அதுக்கப்புறம் பஞ்சபாத்த சந்தனவங்க போயிட்டுல ரெண்டு அக்ஷதையும் புஷ்பவமாக கையில் எடுத்துகிட்டு அதை அந்த பஞ்சபாத்துக்குள்ளே போட்டுன்ட்டு அப்படியே பஞ்சபாத்த கையால் மூடின்னு சொல்லுங்க கலசசிய முகே விஷ்ணுஹோ ருத்ர சமாஸ்ருதா மூலே தத்திர ஸ்திதோ பிரம்மா మధ్యే మాత్ర గణాః స్మృతాః గుక్షౌదు సాగర సర్వే సప్తద్వీబాః वसुందరాః ఋగవేదః యజుర్వేదః సామవే తోపి అధర్వనః అంగైశ్చ సహిదా సర్వే खलशांबु समाश्रिता हा आयांतु देवबुजार्थम दुरीदक्षय्य कारका हा गंगेच यमुनेचयिवा गोदावरी सरस्वती नर्मदे सिंधु कावेरी जलेस्मिन्ने सन्निधिम குரு அந்த பஞ்சபாத்துலேருந்து ஒரு உதிர்ணி ஜலம் எடுத்து எல்லா இடத்தையும் புரோக்ஷனம் பண்ணுங்க அப்படி உட்காந்துருக்க இடத்துல பூஜா ஜ புரோக்ஷியனு சொல்லுவாள் அந்த பாக்கு பழம் புஷ்பம் அந்த மண் பிள்ளையார் எல்லாத்துக்கும் ஜலத்தை புரோக்ஷனம் பண்ணுங்க உங்களுக்கும் புரோக்ஷனம் பண்ணுங்க ஆத்மானஞ்ச புரோக்ஷியாக உங்களுக்கும் புரோக்ஷனம் பண்ணுங்க புரோக்ஷனம் பண்ணிட்டு மணி அடிங்கோ மணியை மெல்லடிங்கோ மந்திரத்தை சொல்லுங்க ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார் தந்து ரக்ஷாம் கண்டாரவம் கரோம் யாதவ் தேவதா ஆஹ்வான லாஞ்சனம் அப்படி மணி அடிச்சுட்டால அதை மணியை கீழே வச்சுட்டு பிள்ளையாரெல்லாம் ஒழுங்காக கரெக்டாக கரெக்டாக பார்க்க உட்காந்துருக்காம வச்சுருக்கல பண் பிள்ளையாரெல்லாம் சரி அப்படியே வச்சுக்கோங்க ரெண்டு அக்ஷதயம் புஷ்பமாக கையில் எடுத்துக்கோங்க அப்படியே இந்த ஸ்லோக மந்திரம் சொல்லி அழகாக மந்திரம் முடிஞ்ச உடனே அந்த பிள்ளையார் மேலே அக்ஷயம் புஷ்பமாக போட்டுருங்க சரியா கரிஷியே கணநாதஸ்ய விரதம் சம்பத்கரம் சுபம் பக்தானாம் இஷ்டம் சர்வங்களகம் ஏகதந்தம் ஷூர்ப்பணம் கஜவக் சி பாங்குஷரம் தியது சிவிநாயம் தியது கஜானம் தேவம் தப்த காஞ்சன சந்நிபம் சதுர்புஜம் மகாகாயம் சர்வாபரண பூஷிதம் போர்பஸ்வரோம் அஸ்மின்னே மிருங்ஹய பிம்பே இது வந்து மண்புள்ளையாருக்கு மண்புழையாராக இருந்தால் மிருஙய பிம்பே அப்படின்னு சொல்லிக்கணும் இல்லை ஆற்றுல எங்கள் ஆற்றுல விக்கிரகம் தான் வச்சுப்போம்மா அப்படின்னு சொன்னால் அஸ்மின் விக்கிரகேன்னு சொல்லலாம் சித்தி விநாயக சுவாமினம் தியாயாமி ரெண்டு அக்ஷதையும் புஷ்போமோமா அப்படியே இந்த அந்த பிள்ளையார் மேலே சாத்துங்க போடுங்க அப்படியே அடுத்தது ரெண்டு அக்ஷதே கையில் எடுத்துக்கோங்க வந்திய சுர ச்சிிதேஸ்வர திருப்பி சொல்லட்டுமா சுரராஜார்ச்சிதேஸ்வர அநாநாதீர்வாண சுரப்பூஜிதம் யணபதிமே கவிம் கவீன उपमश्रवस्तम ज्येष्ठराज ब्रह्मण ब्रह्मणस्प आन शु्व ऊदिभ सीद साधन भोर्भुवस्वरो पिम्बे சித்தி விநாயக சுவாமினம் இதுவே விக்கிரகந்தா அஸ்மி விக்கிரகே சித்தி விநாயக சுவாமினம் ஆவாஹயாமி ஆவையாமி ரக்ஷதேவ சுவாமிகிட்ட போட்டுருங்க போட்டாச்சா மறுபடியும் ரக்ஷதேவ கீழே எடுத்துக்கங்க அநேகரத்ன கச்சிதம் முக்தாமணி விபூஷிதம் ரத்ன சிம்ஹாசனம் சாரு கணேஷ பிரதிகிருதாம் சித்தி விநாயகாய நம ஆசனார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பாமி அந்த அக்ஷதே சுவாமி போட்டுருங்க போட்டாச்சா இனிமே தீர்த்தம் உத்தர்ணிச்சலாம் எடுத்து பக்கத்தில் உள்ள பாத்திரத்தில் போடணும் நமஸ்தேஸ்து தூர்வா பத்மாதி சம்யுதம் பக்தியா பத்மாதியுதம் பத்திய பயா சித்தி விநாயகாய நம பாதயோ பாத்தியம் சமர்ப்பாமி தி திருத்தம் மூடுங்க சுவாமியிட்ட காமிச்சுட்டு நீங்கள் சுவாமியிட்ட காமிச்சுட்டு இந்த திருத்தது அப்படியே பக்கத்தில் உள்ள பாத்திரத்தில் போட்டுடணும் மறுபடியும் சித்தார்த்த எவ தூர்வாபிஹி கந்த புஷ்ப அக்ஷதை யுதம் திலபுஷ்ப சமாயுக்தம் அம் கஜான சிதிவினகா நமஹம் சமர்ப்பே தீர்சோடு மறுபடியும் கிண்ணத்தில் மறுபடியும் கர்ப்பூரா புஷ்பைச்ச வாசி ஜலம் பக்தியா தத்தம் மயாதேவ குருஷ்வ ஆச்சமனம் பிரபோ சித்தி விநாயகாய நம ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி மறுபடியும் தீர்ச்செடுத்து சுவாமி காமிச்சுட்டு கிணத்தில் போட்டுருங்க அடுத்தது செப்பு உதாரணியாக இல்லாமல் வெள்ளி உதாரணியான்னு தான் தப்பு இல்லை செப்பு தண்ணியாக இருந்தால் அந்த பாலில் விடப்படாதுன்னு சொல்லுவாள் அதனால் பால் டம்ளார் பக்கத்தில் பச்சை பால் காய்ச்சாத பால் பக்கத்தில் இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரு ஒரு தண்ணி உள்ளே விட்டு எடுக்காமல் லைட்டாக உதர்நீராக ஊற்றிக்கணும் அப்படியே பாலை ஒரு சொட்டு பக்கத்தில் தேன் இருந்தால் கூட அந்த உதர்நிலையே விட்டுக்கலாம் மந்திரம் முடிஞ்சோடனே சுவாமியிட்ட காமிச்சிட்டு அதையும் இந்த கிணத்திலே சேர்த்துடணும் தத்யாஜ்ய சம்யுக்தம் மதுபர்கம் மயாகிருதம் கிரகான சர்வலோகேஷ கஜபக்ர நமோஸ்துதே சித்தி விநாயகாய நம மதுபர்கம் சமர்ப்பே சுவாமிகிட்ட காமிச்சிட்டு அந்த பாலு தேரும் கலந்த ஒரு உதர்ணியை உதரணியில் இருக்கு இல்லையா அது அப்படியே கிணத்தில் சேர்த்துருங்க கங்காதி புண்ணிய पानीयैः गन्धपुष्प अक्षतैः युधैः स्नानं कुरुष्व भगवन्ने उमापुत्र नमोस्तुदे दे सिद्धिविनायकाय नमः स्नानं समर्पयामि ரெண்டு உதிர்ணி ஜலம் எடுத்துட்டு உதிரி ஜலம் எடுத்துட்டு சுவாமி மேலே ஜலம் புரோக்ஷனம் பண்ணுங்க விக்கிரகமாக இருந்ததுன்னா பத்து தடவை தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்திப் பிரஜோதயாது அப்படின்னு சொல்லி விக்கிரமாக இருந்ததுன்னா பித்தள விக்கிரமாவோ இல்லை வெள்ளி விக்கிரகமாவோ இருந்ததுன்னா பத்து தடவை அபிஷேகம் பண்ணலாம் ஜலம் விட்டு உதிரணி ஜலம் அபிஷேகம் இதுவே மர்மய பிம்பம் அதாவது மண் பிள்ளையாராக இருந்ததுன்னா ஜலம் புரோக்ஷணம் பண்ணுனால் போகிறோம் ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி தீர்த்தம் போட்டுருங்க கிண்ணத்தில் அடுத்தது இது சேருங்க வஸ்திரம் சாத்தனம் முன்னாடியே சாத்தியம் வச்சுருந்தேன்னா சும்மா தொட்டுன்னு சொன்னால் போகிறோம் ரத்த வஸ்திர துவயம் தேவ ராஜராஜாதி பூஜித பக்தியாதம் கிரகானேதம் பகவன் ஹரணந்தன சித்தி விநாயகாய நம வஸ்திரயுக்மம் சமர்ப்பயாமி அந்த வஸ்திரத்தை சாத்துங்க இல்லை தொட்டுன்னு சொல்லுங்க சாத்தியாச்சுனா ஏதாவது ஆற்றுல பூனல் இருந்ததுன்னா பூனல் சுவாமிக்கு சாத்தலாம் இல்லைனா அக்ஷதையை சாத்தலாம் தப்பு இல்லை சொல்லுங்கள் ராஜதம் ப்மசூற்ற உத்தரீயக்கூட்டாயிகா நம உபவீதம் சமர்ப்பே பூணில் கையில் இல்லைனா ரெண்டு அப்பவீதா அக்ஷான் சமர்ப்பிவிநாயகாய நம ஸ்வர்ண ஆபரணாணி சமர்ப்பமி இதை ஆபரணம் சாத்தலாம் என்னென்ன அக்ஷத ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பமி அடுத்தது சந்தனம் வைக்கணும் மந்திரம் சொல்லி சந்தன கரு கற்பூர கஸ்தூரி குங்குமாவிதம் विलेपन सुरश्रेष्ठ प्रीत्यर्थ प्रतिगृह्यता सिद्धि विनायकाय नम दिव्यपरीमगंधा धारायामी गंधा उपरी हरद्राकुकुमं समर्पयाम चंदन साधु स्वामी के උම සතුග අර්තන දක්ෂ දෙයකිලතුන්ග. අක්ෂතාාන තවලාානේ දෙව්‍යානය ශාලීයානය අක්ෂතාානය ශුභානය හරිද්දරාචූර්ණ සම්යුක්තාන් සංග්‍රහාන ගනාදිබෑ සිද්ධි විනායකානමහා අක්ෂතාානය సమర్పయామి అక్షయ స్వామి సేతురు అది పుష్పమా పుష్పమాళందో సరణం స్వామికి సతలం మందరం సేదు సుగంధీని చుష్పాని జాజీగుంద ముఖాని చ సంఖ్యాని గృహాణ గణనాయక சிதிவிநாயகா நம புஷ்பா சமர்ப்பே புஷ்பை பூஜையே ஒரு போக சுவாமி அப்படியே போடணுவாங்க ஓம் பார்வதி நந்தனாய நம பாதௌ பூஜையே கணேசா நம குல்பௌ பூஜையே ओम जगद्धात्रे नम नमः जानुनी पूजयामि ओम जुपूयामी नमः उमापुत्रा पूजयामि ओम पूजयाकटा नमः कठिन पूजयामि ओं गुहाग्रजा नम गु्यूजया महत्माय नम मेठ्रम पूजयामि ओं नाथाए नम पूजयामि ओम, ओम, ओम उत्तमाय नम उदरं पूजयामि ओम विनायकाय नम वस्थल पूजयामी ओम पाशच्छिदे नम पार्श्वे पूजयामी ओम हेरंभाय नम हृदय पूजयामी ओं कपिलाय नम गूजया ओं स्क्रजा नम स्कंदौ पूजयामी ओं हरसुदा नम हता पूजयामी ओं ब्रह्मचारिणे नम बाहून पूजयामी ओं सुखाए नम मुखयामी ओं एक नम दूजयामी ओम विघ्नहंत्रे नम नेत्रे पूजयामि ओम ओम नम कर्ण पालम पूजयामि ओम नम नमः नासिकां पूजयामि ओम चिरंदनाय नमः ओम पार्वती पावतीनंदनाय नमः पादौ पूजयामि ओम स्थूलोष्ठा नम ओष्टूजयामी ओं गौन्मदाए नम घूजयामी ओं कपिलाय कचान पूजयामि ஓம் சிவப்பிரியா ய நம சிர்பூஜையாமி ஓம் சர்வ மங்கலாசுதாய நம சர்வாணியங்காணி பூஜையாமி இனிமே சாதாரணமாக புஷ்பம் வச்சுருக்கிறவா அடுத்து வர ரெக்கார்டை பார்த்து அர்ச்சனை பண்ணுங்க புஷ்பமும் துர்வாயுக்மம் அப்படின்னு சொல்ல அருகம்பும் இது ரெண்டும் கையில் வச்சுருக்கிறவா அடுத்த ரெக்கார்டை பார்த்து அர்ச்சனை பண்ணுங்க இதில் சில பேர் வந்து ஏகவிம்சதி இருபத்தோரு பத்திரங்கள் இருபத்தோரு இலையை வச்சுன்னு பூஜை பண்ணுவாள் அதே மாதிரி இருபத்தோரு புஷ்பங்களை வச்சு பூஜை பண்ணுவாள் அது தனியாக ஒரு ரெக்கார்டில் இருக்கும் அதை யாராவது பண்ணணும் பண்ணுவா அப்படின்னு சொன்னால் அவா வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ரெக்கார்டு இருக்குது அந்த ரெக்கார்டை பார்த்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனையை பண்ணுங்க அஷ்டோத்திரத்தை பண்ணுங்க இப்போ இந்த இதோட இதோட முடிஞ்சு போச்சு அதுக்கு அடுத்தது நீங்கள் புஷ்பம் மட்டும்தான் அர்ச்சனை பண்ண போறேல் இந்த பத்திர பூஜை புஷ்ப பூஜை இல்லை அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக நீங்கள் வந்து அர்ச்சனைக்கு பயிட்லாம் அந்த இதுலேயே டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டிருக்கோம் என்ன பண்ணுங்கிறத அதனால் அதை பார்த்து பண்ணுங்கள்